இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 6, இறை வார்த்தைகள் 20 முதல் 26 முடிய. அக்காலத்தில் இயேசு சீடர் மீது தம் பார்வையை பதித்து கூறியவை: ஏழைகளே, நீங்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் இறையாட்சி உங்களுக்கு உரியதே. இப்பொழுது பட்டினியாய் இருப்போரே, நீங்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் நீங்கள் நிறைவு பெறுவீர்கள். இப்பொழுது அழுது கொண்டிருப்போரே, நீங்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் நீங்கள் சிரித்து மகிழ்வீர்கள். மானிட மகன் பொருட்டு மக்கள் உங்களை வெறுத்து ஒதுக்கி வைத்து நீங்கள் பொல்லாதவர் என்று இகழ்ந்து தள்ளிவிடும்போது நீங்கள் பேறு பெற்றோர். அந்நாளில் துள்ளி மகிழ்ந்து கொண்டாடுங்கள், ஏனெனில் விண்ணுலகில் உங்களுக்கு கிடைக்கும் கைமாறு மிகுதியாகும். அவர்களுடைய மூதாதையரும் இறை வாக்கினருக்கு இவ்வாறே செய்து வந்தனர். ஆனால் செல்வர்களே, ஐயோ உங்களுக்கு கேடு, ஏனெனில் நீங்கள் எல்லாம் அனுபவித்து விட்டீர்கள். இப்போது உண்டு கொழுத்திருப்போரே, ஐயோ உங்களுக்கு கேடு, ஏனெனில் பட்டினி கிடப்பீர்கள். இப்போது சிரித்து இன்புறுவோரே, ஐயோ உங்களுக்கு கேடு, ஏனெனில் துயருற்று அழுவீர்கள். மக்கள் எல்லாரும் உங்களை புகழ்ந்து பேசும்போது ஐயோ உங்களுக்கு கேடு, ஏனெனில் அவர்களின் மூதாதையரும் போலி இறைவாக்கினருக்கு இவ்வாறே செய்தார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு ஏழைகளே நீங்கள் பேறு பெற்றோர் என்று சொல்லுகிறார். ஏழைகள் தங்களுடைய வாழ்வாதாரத்திற்கே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற பொழுது அவர்களை ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று ஆண்டவர் இயேசு சொல்வது புரட்சிகரமான புதிய சிந்தனையாக இருக்கிறது.
வசதியோடு இருப்பவர்களையெல்லாம் கடவுள் ஆசிர்வதித்திருக்கிறார். ஏழைகள் இதோ கடவுளுடைய தண்டனையை பெற்று சபிக்கப்பட்டவர்களாய் இருக்கிறார்கள். இதுதான் யதார்த்தமான வழக்கமான புரிதல். இன்றும் அந்த புரிதல் தான் இருக்கிறது. ஆனால் ஆண்டவர் இயேசு சற்று மாற்றி யோசிப்பது போல தோன்றுகிறது. ஏழைகளை பேறு பெற்றோர் என்கிறார். இந்த வார்த்தைகளை ஏழைகள் கேட்டால் அவர்களுக்கு உண்மையிலே மகிழ்ச்சியாகத்தான் இருந்திருக்கும். ஆம், இவ்வளவு நாட்களாக எல்லோரும் ஏழைகளை ஏளனமாக பார்த்து கொண்டிருந்தார்கள். ஏன் அந்த ஏழைகள் கூட அவர்களை அப்படிதான் பார்த்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்குள்ளாக கூட ஒரு வகையான தாழ்வு மனப்பான்மை உண்டு. ஆனால் முதல் முறையாக அவர்களை ஆசீர் பெற்றவர்கள் என்று ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். நிச்சயமாக இயேசுவை ஒரு கதாநாயகனாக பார்த்து இந்த ஏழைகளெல்லாம் இயேசுவின் பின்னால் வந்திருப்பார்கள். அதனால்தான் பார்க்கிறோம், இயேசு எங்கு சென்றாலும் ஒரு பெரும் மக்கள் கூட்டம். இயேசு வாழ்ந்த காலத்திலே 80% மக்கள் ஏழைகளாகத்தான் இருந்தார்கள். இப்பொழுதும் நம்முடைய நாட்டில் அப்படித்தான் இருக்கிறார்கள். பணக்காரர்கள் பணக்காரர்களாகிக் கொண்டே இருக்கிறார்கள். ஏழைகள் இன்னும் ஏழைகளாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையிலே ஆண்டவர் இயேசு ஏழைகள் பேறு பெற்றோர் என்று சொல்லியிருப்பது அவர்களுக்கு ஒரு புதிய நம்பிக்கையை, ஒரு துணிவை, ஒரு மகிழ்ச்சியை கொடுத்திருக்கும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் எப்படி நம்மோடு இருக்கக்கூடிய ஏழைகளை பார்க்கிறோம்? நம்முடைய நல்ல நிகழ்வுகளுக்கெல்லாம் திருமணமோ அல்லது ஒரு புதுநன்மை விழாவோ அல்லது நாம் புதிய வீடு கட்டி ஒரு கடை திறப்பு என்று ஏதோ ஒரு நல்ல நிகழ்வுகளுக்கு நாம் யாரை முதன்மையாக அழைக்கிறோம்? யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம்? பணக்காரர்கள், பதவியில் இருப்பவர்கள், அதிகாரத்தை கொண்டிருப்பவர்கள். இந்த மனிதர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். அதே வேளையிலே ஏழைகளை இரண்டாம் தரமாக அடுத்த நிலையில்தான் வைத்து பார்ப்போம். ஆனால் ஆண்டவர் இயேசுவை பாருங்கள், ஏழைகளை முன்னிறுத்துகிறார், முதன்மையாக பேசுகிறார், அவர்களுக்கு ஒரு முக்கியத்துவம், சிறப்பு இடம் கொடுக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஏழைகளுக்கு இப்படியாக ஒரு சிறப்பான இடத்தை கொடுக்கிறோமா?
நம்முடைய பார்வை எப்படி இருக்கிறது? ஒரு மனிதன் வாகனம் வைத்திருக்கிறான், ஒரு அரசு பதவியில் இருக்கிறான் என்று சொன்னால், ஒரு அரசியல் அதிகாரத்தில் இருக்கிறான் என்று சொன்னால், அவனுக்கென்று ஒரு தனி மதிப்பு நாம் கொடுக்கிறோம். அவர் தன்னுடைய வாழ்க்கையிலே எவ்வளவு தவறான பழக்க வழக்கங்களை கொண்டிருந்தாலும் கூட பணம், செல்வம் ஒரு மனிதனை நியாயப்படுத்தி விடுகிறது. நாமும் அதையே தான் வாழ்ந்து காண்பித்து கொண்டிருக்கிறோம். ஏழைகள் தவறு செய்தால் சட்டத்தின்படி தவறு என்று உடனே நாம் தண்டிக்க ஓடி வருகிறோம். அதே தவறை ஒரு பணக்காரர் செய்தால் நாம் கண்டுகொள்வதே கிடையாது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஏழை எளிய பிள்ளைகளுக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே முக்கியத்துவம் கொடுத்து பாருங்கள். அப்பொழுதுதான் நீங்கள் உண்மையிலேயே ஆண்டவர் இயேசுடைய சீடராய் இருக்க முடியும். அவருடைய வார்த்தையின்படி செயல்படாமல், அவர் செய்ததைப் போல செய்யாமல், இயேசுடைய போதனைக்கு நாம் செவி கொடுக்காமல் இருந்து கொண்டு ஆண்டவரே ஆண்டவரே என்று கூப்பிட்டால் அவர் நிச்சயமாக வரமாட்டார். நம்முடைய வாழ்க்கை தூயதாய் இருக்க வேண்டும். இந்த உலகம் என்பது எல்லா உயிர்களுக்கும் பொதுவான ஒன்று. ஏழைகள், பணக்காரர்கள், பறவைகள், உயிர்கள் எல்லாவற்றிற்கும் பொதுவானது. எனவே நம்முடைய சுயநலங்களை எல்லாம், பேராசை எல்லாம் எடுத்து எறிந்துவிட்டு கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக, கடவுளுக்கு ஏற்புடைய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கிற பொழுது ஆண்டவர் நம்மை ஒரு பொழுதும் கைவிட மாட்டார். நம்மை அப்படியே கரம் பிடித்து வழிநடத்தி கொண்டே இருப்பார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஏழை எளிய பிள்ளைகளுக்கு உங்களால் இயன்ற உதவியை செய்யுங்கள். கடவுள் உங்களுக்கு கைமாறு கொடுப்பார். சின்னம் சிறியவர்களுக்கு செய்த போதெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என்று சொன்னாரே நம் ஆண்டவர் இயேசு. நம்மை அறிவார், நம்மை முன்குறித்து வைத்தவர் நம்மை ஆசீர்வதிப்பார். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. ஏழைகளே நீங்கள் பேறு பெற்றோர் என்று சொன்ன இயேசு ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்முடைய திரு கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசு ஆண்டவரே, நீர் போதித்தது போல இதோ நாங்களும் ஏழை எளிய பிள்ளைகளை மாண்போடு பார்க்க, அவருடைய உயர்வுக்காக தன்னலமற்று உழைக்க எங்களுக்கு இந்த நாளிலே நீர் அருள் புரியும். இதோ விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய உம்முடைய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள சுகத்தை தாரும். இயேசு ஆண்டவரே, கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுதலை தாரும். இதோ இந்த நாளிலும் ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் மகிழ்ச்சியும் சமாதானமும் நிலைத்திருக்கும்படியாய் செய்வீராக. நீரே மெசியா, நீரே கடவுள், நீரே ஆண்டவர் என்று சொல்லி உம்மையே நம்பி வந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். திருமண காரியங்களுக்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீர் ஆசீர்வதித்தருளும். எங்களுடைய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்தருளும். இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தினாலாய் இருக்க வேண்டும். பசும்புல் வெளி மீது எங்கள் ஒவ்வொருவரையும் நீரே கரம் பிடித்து வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.